சித்தா சனம் சித்தர் தோற்றம்.
நிமிர்ந்து அமர்ந்து ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். மூச்சு இழுக்கவும். மெதுவாக கைகளை தோள்பட்டை அளவுக்கு உயர்த்தவும். பிறகு மூச்சை விடவும். மெதுவாக கைகளை கீழே கொண்டு வந்து இடது கையால் இடது கணுக்காலை பிடித்து இடது பாதத்தை மெதுவாக உள்நோக்கி கொண்டு வந்து இரண்டு தொடைகளுக்கும் இடையில் தரையில் வைக்கவும். இப்பொழுது வலது காலை மெதுவாக மடக்கி கைகளால் வலது பாதத்தை பிடித்து வலது பாதத்தை இடது பாதத்தின் மேல் வைக்கவும். இரண்டு குதிகால்களும் நேராக இருக்கும்படி வைத்து கீழே உள்ள இடது காலை சிறிது பிடித்து மேலே இழுத்து தங்களுடைய நிலைகளை சரி செய்து கொண்டு நேராக நிமிர்ந்து உட்காரவும். இப்பொழுது மூச்சு இழுக்கவும். மெதுவாக கைகளை தோள்பட்டை அளவுக்கு உயர்த்தவும். பிறகு மூச்சை விடவும். கைகளை திருப்பி கைகளை சின்முத்திரைகளை பிடிக்கவும். இப்பொழுது கைகளை கீழே கொண்டு வந்து முழங்கால் மூட்டுகளின் மேல் வைத்து நேராக நிமிர்ந்து உட்காரவும். இப்பொழுது மெதுவாக கண்களை மூடவும். இதுவே இவ்வாசனத்தின் முடிவு நிலையாகும். இந்நிலையில் சாதாரண மூச்சுடன் அமைதியாக சிறிது நேரம் காத்திருக்கவும். பிறகு மெதுவாக கண்களை திறக்கவும். இப்பொழுது மூச்சு இழுக்கவும். மெதுவாக கைகளை மேலே உயர்த்தி மூச்சை விடவும். கைகளில் சின்முத்திரைகளை தளர்த்தவும். பிறகு கைகளை கீழ்நோக்கி கொண்டு வந்து கைகளால் வலது காலை பிடித்து எதிரே நீட்டி தரையில் வைக்கவும். இப்பொழுது இடது கையால் இடது கணுக்காலை பிடித்தவாறு இடது காலை நீட்டி தரையில் வைக்கவும். மூச்சு இழுக்கவும். மெதுவாக கைகளை மேலே கொண்டு வரவும். பிறகு மூச்சை விடவும். கைகளை கீழே கொண்டு வந்து நேராக நிமிர்ந்து அமர்ந்து ஒரு முறை நன்றாக மூச்சு இழுத்து விடவும். ஓய்வு அடையவும்.